MERCURY நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக neeya naana ஷோவில் வந்து மாம் வர்சஸ் டாட்டர் வந்து ஒரு எபிசோட் நடந்துச்சு. அதில் வந்து கீர்த்தனா அண்ட் சுதா மேம் தான் வந்து பார்க்க வந்திருக்கோம். வணக்கம்.
ஈவன் செக்ஷுவல் டவுட்ஸ்லாம் கூட வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறத விட அவங்க கிட்ட கேட்கறது இப்போ பெட்டராக இருக்கு.
நான் பிறந்தது தஞ்சாவூரில். தஞ்சாவூரில் ஒரு நல்ல ஒரு வசதியான குடும்பத்தில் தான் பிறந்தோம். 5 வருஷம் குழந்த இல்லாமல் 6வது வருஷம் குழந்த நான் பிறந்தேன். அதனால் பொத்தி பொத்தி வச்சு அந்த மாதிரி பொண்ணு நான். அதாவது வீட்டில் ஒரு தேவதை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு அப்புறம் 5 பேர் இருக்காங்க. ஆனால் என்ன அவங்களும் சேர்ந்து என்னை பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி நான் எங்கேயுமே தனியாக போனது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனால் படிக்க மட்டும் வச்சாங்க. +2 வரைக்கும் படித்தேன் நான். படிக்க அடுத்தது வந்து நான் ஐடிஐ இது பாலிடெக்னிக் சேர போகிறேன் நாளைக்கு அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி வந்து எங்கள் அத்தை வீட்டிலேருந்து பொண்ணு கேட்டு வந்து பிரச்சனை பண்ணி இன்னைக்கு கல்யாணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, அன்னைக்கே பண்ணணும்.
ஆமாம், அதாவது அன்னைக்கு பண்ணலை, அன்னைக்கே பேசி ஒரு பெரிய இதெல்லாம் நடத்தி நாளைக்கு சேர போகிறோன்னு பணம்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்க அப்பா.
அப்பே ஓகே. ம்.
நானும் அப்பா ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா நான் அப்பாவோட பிள்ளை, ரொம்ப செல்லம். ஆனால் பார்த்துட்டே இருக்கேன். ஒன்றுமே அவங்க பேசலை, நிமிர்ந்தே என்னை பார்க்க மாட்டேங்கிறாங்க அன்னையிலேருந்து. என்னால் அதுக்கப்புறம் ஒன்றுமே சொல்ல முடியல. அவங்களாம் எப்படின்னா எங்கள் அத்தையை அவங்க வந்து ஒரு 6 பேர். அதனால் எல்லோரும் சேர்ந்து அவங்கள ஒரு மாதிரி முக்கியம். அவரால் ஒன்றுமே பண்ண முடியாமல் இப்போ சமந்துட்டார். அதனால் அது அப்படியே அப்படியே கல்யாணம் வரைக்கும் போயிடுச்சு. நான் என்ன நினச்சேன், சரி நம்ம அப்பா இருக்காங்க, எதாக இருந்தாலும் பார்த்துப்பாங்க. அடுத்தது அவரு வந்து சின்ன பிள்ளை, அத்தை பையன் தானே, சின்ன பிள்ளைன்னு நம்ம ரொம்ப இதாக இருந்ததில்ல, இருந்தாலும் தெரியும், நல்லா பழக்கம் தான். அதனால அவரும் என்கிட்ட பாசமாக தான் இருப்பார். சரி இவங்க 2 பேரும் எங்கள் அத்தையை பற்றி நல்லாவே தெரியும். எங்கள் அத்தை மாமாலாம் எப்படின்னு ரொம்ப குணம் மோசமானதுன்னு தெரியும். இருந்தாலும் அவர் இருக்கார், பரவாயில்ல போதும் அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் அங்கே போனோன்னு தான் அவரால் எதுவுமே பண்ண முடியாது, அவரும் அவங்களோட கைப்பில் தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இவ பிறக்க வரைக்கும் தான் கொஞ்சம் அடக்கி வச்சிட்டாங்க. இவ பிறந்தோடனே ஃபுல்லாகவே ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது வரதட்சணைனா இவங்களை கொண்டு வரணும், இவங்க பையனுக்கு கொடுக்கணும்லாம் இல்லை.
வரதட்சணை கொடுமை மாதிரி.
அவங்க பொண்ணுங்க 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வீடு கட்டி கொடு, அவங்களுக்கு இது பண்ணுன்னு சொன்னால் இது எப்படி என்னால் செய்ய முடியும்?
ஓகே, கண்டிப்பாக முடியாது.
முடியாதுல்ல. நாளைக்கு வந்து ஏன்னா அவரும் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கல, இந்த எனக்கும் எந்த இதுவும் கிடையாது.
உங்களுக்கு என்ன தேவையோ
அப்படி இருக்கும்போது நானும் வெறும் +2 தான் படிச்சிருக்கேன். எப்படி நான் எல்லாத்தையும் அங்கேருந்து போய் வேண்டியது, அங்கே இருக்க சப்போர்ட்டும் போயிடுமா இல்லையா நாளைக்கு? அதனால நான் செய்யவே இல்லை, வந்து சொல்லவும் மாட்டேன். சொன்னால் இவங்களும் சேர்ந்து கவலை தான் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டேன். 12 வருஷம் அந்த அளவுக்கு ஓட்டிட்டேன் நான். என்னால் முடியவே இல்லை. அதாவது பொழுதன்னைக்கும் அவர்கிட்ட ஏற்றி ஏற்றி விட்டு, உனக்கு பிடிக்கல அவளுக்கு, அவள் இதை பண்ணுறா இதை பண்ணுறான்னு அந்த மாதிரி மாற்றி அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்க ஹஸ்பண்ட் கிட்ட. ஓகே.
ஆமாம், அவர்கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் காலையில் போனார்னா ராத்திரி 11 மணிக்கு தான் வருவார். இருக்க நேரம் கம்மி, பேசலாம் விட மாட்டாங்க, எதுவுமே பண்ண விட மாட்டாங்க. எல்கேஜி சேர்க்கறது கூட அவங்க வீட்டில் ஒரே பயங்கர பிரச்சனை பண்ணாங்க. இப்போ என்ன சேர்க்கணும், இப்போ எதுக்கு சேர்க்கணும், சாதா ஸ்கூலில் போடு, பால்வாடிக்கணி போடு அப்படி இப்படின்னு. நான் அதெல்லாம் ஒத்துக்கவே இல்லை. மற்றதுக்கெல்லாம் கூட எதுக்கும் வாயை திறக்காமல் பேசாமல் இருந்துருவேன் நான். இது பெரிய தினம் தினம் கட்சியை நடத்திட்டுலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கவே அவள் விஷயத்தில் எதுக்கும் நான் அவங்களோட ஒத்தே போகல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடது என்னென்னா, படிப்பு தான் எல்லாத்துக்குமே முக்கியம். நம்ம படிச்சிருந்தா இன்னும் நிலமை மாறி இருக்கும். வேறு எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் யாரோ ஒருத்தர் ஏமாற்றி ஏதோ ஒரு பிரச்சனை நடக்கும், எப்படி வேணாலும் ஏமாற்ற முடியும். படிப்பு மட்டும் உனக்கு என்றைக்கும் யாரும் ஏமாற்ற முடியாது, உன் கடைசி வரைக்கும் அது உங்கள்கிட்ட இருக்கும். அதனால் உனக்கு அது தருவேன்னா அவள்கிட்ட அப்போ சின்ன பிள்ளைன்னு சொல்லுவேன். ஊருக்கு வரும்போது போகும்போதெல்லாம் அப்போல்லாம் பணம் தருவான். அந்த சேமிப்பு சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் வச்சு அவளை ஸ்கூலில் சேர்த்தேன். என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலையெல்லாம் அங்கே பண்ணிக்கிட்டு டைலரிங் பண்ணுவேன், கூடைங்க போடுவேன், மகளிர் குழுவுக்கு அந்த கணக்கெலாம் எழுதி கொடுப்பேன். எல்லா வேலையும் என் சின்ன ஒரு நிமிஷத்துக்கு கூட வீணாக மாட்டேன். ஏதோ ஒன்று பண்ணி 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 காசு சேர்த்துட்டே இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணாலும் சரி பண்ணுங்க, அடிங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, எல்லாமே நடக்கும்.
உங்க ஹஸ்பண்ட் உங்களை இதுக்கு இவங்களோட இதுக்காக உங்களை அடிச்சிருக்காங்க.
அடிப்பாங்க, எல்லாத்துக்கும் அடிப்பாங்க, அதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
கடைசியாகவும் அதான் நடந்தது. மறுநாள் அவளுக்கு பர்த்டே, நாளைக்கு பிறந்த நாள் பிள்ளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலை, எது பண்ணலைனாலும் ஒரு சாக்லேட்டும் ட்ரெஸ்ஸும் மாதிரி வேணும்.
ம்.
உனக்கு என்ன அவ்வளோ இது, ஏன் அந்த பிள்ளைய படிக்க வச்சு என்ன பண்ண போகிற, பக்கத்தில் அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது, அதுக்கு வேலைக்கு அனுப்பு அப்படின்னாரு.
6 வயசு, 6வது படிக்கிற பிள்ளைய.
6வது அப்படிங்கிற 10 வயசு.
ஓகே.
அப்போ சொல்கிறாரு, வேலைக்கு அனுப்பிவிடு, இப்போ என்ன நீ படிக்க வச்சு என்ன பண்ண போகிற, உன்ன மாதிரி துமுறு எடுத்து அலையும் அது அப்படின்னு சொன்னார். என்னால் அதை பொறுக்கவே முடியல. இது என்ன வார்த்தை இது, போதும் இதெல்லாம், இந்த மாதிரிலாம் நீ பட்டதெல்லாம் நான் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னொன்னே உடனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தட்டை தூக்கி அடித்தார் மூஞ்சில. நான் திருப்பி தட்டை நம்ம நோக்கி வர்றதை நம்ம திருப்பி தட்டுவோமா இல்லையா, தட்டுனதில் அவர் மேலே தலையில் விழுந்துருச்சு. உடனே ஆவுன்னு ஒரே கத்தி, இந்த மாதிரி அவ அடிச்சிட்டா அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு ஒரே ரகலை பண்ணிட்டாங்க. ஒரு பெரிய ஸ்டூலை தூக்கிட்டு என்னை ரோடு வரைக்கும் தூக்கி துரத்திட்டு வந்துட்டாங்க. நான் அது வரைக்கும் பக்கத்து வீட்டில் கூட சொன்னது கிடையாது.
பிரச்சனை வீட்டில் இவ்வளோ நடந்துட்டு இருக்கு.
பிரச்சனை வீட்டில் நடக்குதுன்னா நானே நான் சண்டை நடக்கும், பக்கத்து வீட்டிலேருந்து யாராவது வந்து பேசுனாங்கன்னா சிரிச்சுட்டு தான் மூஞ்ச தொடச்சிட்டு வந்து சிரிச்சு தான் பேசுவேன் நான். அந்த மாதிரி இருக்க ஆளை நீங்கள் ரோட்டில் விரட்டி அடிச்சிங்கன்னா என்ன பண்ண முடியும் என்னால்?
ஆக்சுவலா அவங்க கோட்டடா சொல்றாங்க, ஸ்டூல்லாம் எடுத்துட்டு வரல, அருவா அவங்க கழுத்துல கையில வச்சுட்டாங்க.
அருவாவா?
அதை வந்து ரோட்ல எல்லாம் பார்த்துட்டு
வச்சோன்னா அது லைட்டா அந்த இதுவும் கீழே வந்து தான் அவங்க கீழ் வழியா இப்படி காலை தட்டி விட்டு தான் வெளில எஸ்கேப் ஆயிருக்காங்க.
அவங்களாம் சொன்னாங்க, இந்த மாதிரி அருவாலாம் கொண்டு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா இது பண்ண முடியாது, அந்த பையன் சுய இதில் இருக்க மாதிரியே தெரியல, நீ வீட்டுக்கு போ, அப்புறமேலுக்கு அது பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே எல்லாரும் சொன்னாங்க, ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் அன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு நடந்த விஷயம், நான் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எனக்கு முடிவே பண்ண முடியல என்ன பண்ணுறதுன்னு. அப்போ தான் போய் கடற்கடன்னு வீட்டுக்குள்ளே போகிறேன். ஆனால் அப்பயும் ஏன் வரேன்னு கேட்கல, எதுவுமே பேசலை. அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு இருக்காங்க.
நான் பாட்டுக்கு போய் அவளுக்கு 2 ட்ரெஸ்ஸு எனக்கு 2 ட்ரெஸ் எடுத்து மட்டும் பேக்கில் வச்சுட்டு நான் பாட்டுக்கு திருப்பி வரேன்.
நான் ஸ்கூல்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க இல்லாம நான் வரமாட்டேன் எப்போதுமே. ஸ்கூல் மொத்த ஸ்கூலே காலி ஆயிடுச்சு, நான் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா அவங்க இல்லாம என் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாலாம் கூப்பிடுறாங்க, பரவாயில்ல வா அப்படின்னு. இல்ல அவங்க வராம நான் வரமாட்டேன், ஏன்னா ரொம்ப தூரம் அது, அதனால வரேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பேக்கோட வராங்க. என்ன அப்படின்னா, இல்ல இதுக்கு மேல வந்தோடனே ஃபர்ஸ்ட் சொல்ற வார்த்தையே, இதுக்கு மேல நீ நல்லா இருப்பேன்னு எனக்கு தோணல, வா போலாம் எங்கேயாவது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஏன்னா இவங்க ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே ஒரு ரயில்வே மேலே ட்ராக் இருக்குது. உண்மையாக என்னோட அன்னைக்கு வந்து அந்த நிமிஷத்தோட இது அதுதான். போயிடலாமா, அங்கே போய் உட்காந்துப்போமா, இப்போ வந்து மணி 5:30 ஆகுது, அங்கே வந்து ஒரு 6:30 மணிக்கும் 6:40க்கும் ஒரு ட்ரெயின் வரும், போய் உட்காந்துப்போமா அப்படின்னு கேட்டேன். இவ அப்போ பசிக்குதுமான்னா. அதை என்னால் தாங்கவே முடியாது. பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் போய் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். நான் கை கழுவ போயிருக்கேன். ஏன்னா காலையிலேருந்து நானும் சாப்பிடல சுத்தமாக, எதுவும் பண்ணாமல் தான் வந்திருக்கேன். போய் கை கழுவ போயிருக்கேன். இவ என்ன பண்ணிட்டாங்க, காயின் பாக்ஸில் போய் ஃபோன் பண்ணிட்டான் எங்கள் அம்மாவுக்கு. ஒரு ரூபா போட்டு அப்போல்லாம் பேசுகிற இது இருக்கும், மொபைல் கையில் கிடையாது. இவ அதில் போய் ஃபோன் பண்ணிட்டான் அம்மாவுக்கு. பண்ணிவிட்டு சொல்லவும் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எதுவாக நடந்தாலும் பரவாயில்ல, அழைச்சிட்டு அம்மா அழைச்சிட்டு வந்துடு, நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்கிறாங்க. இவ உடனே அம்மா வர சொல்லிட்டாங்க, அம்மா போவோம் அப்படின்னு சொல்லி இவ கூப்பிட்டுட்டு வந்தது தான் ஊருக்கு, அப்பா வீட்டுக்கு. அப்பையிலேருந்து அதுங்க வரவே இல்லை. சரி அடுத்த நாளாவது வரணும் கேட்கணும், எதுவும் பண்ணல,
அவங்களும் எதுவும் பேசிக்கல.
வரவே இல்லை. ஒரு வாரம் கழிச்சு எங்கள் மாமனார்ட்டேருந்து லெட்ரு வருது, இந்த மாதிரி இங்கே எதுவும் பிரச்சனையும் இல்லை, அது ஏதோ அவங்க மாமியார் மாமனார் ஏதோ மருமகக்குள்ள பிரச்சனை, மற்றபடிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் பொண்ணுக்கு புத்தி சொல்லி அனுப்பி விடுங்க, இதெல்லாம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி விட்றாரு.
எனக்குமே அந்த ஃபேமிலியில வந்து அப்பான்னு ஒரு ஃபீல் கூட வந்தது கிடையாது. ஏன்னா என்கிட்ட அப்படி உட்காந்து பேசினதோ எந்த இதுவுமே அதெல்லாம் நடந்ததே கிடையாது. ஒரு வெளில ஒரு சின்ன இது ஒரு சாக்லேட் வாங்கி அது கூட நடந்தது கிடையாது. எப்பயுமே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட தெரியாது நிறைய பேருக்கு, அம்மா சிங்கிள் பேரண்ட்னும் தெரியாது, அப்பா இல்லைன்றதே யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு அது சொல்லிட்டோம்னா ஒரு சிம்பத்தி தான் வரும் என்கிட்ட பழகும் போது, அது வேண்டாம் எனக்கு. ஏன்னா அம்மா அப்படி வச்சில்ல என்ன, ஒரு நாளும் ஸ்கூலுக்கு ஒரு ஃபீஸ் கட்டாம வெயிட் பண்ண வச்சது இல்ல. எல்லாமே அப்போலேருந்தே எனக்கு ஃபீஸ் கட்டுறதுல எல்லாமே அவங்க தான். இப்போ வரைக்கும் எல்லாமே இது பண்றது அவங்க தான். அதனால எனக்கு அந்த ஃபீல் வந்தது இல்ல. அதை ஏன் நான் கவலையா போய் சொல்லணும், அதை ஏன் இன்னொருத்தர் எனக்கு கவலையா பார்க்கணும், அதனால அது எனக்கு வேண்டாம்.
ரொம்ப நெருக்கமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றபடி நான் ஒரு காலேஜ்லேயே ஒர்க் பண்ணேன் 3 வருஷம். ஆனால் ஒருத்தர் கூட தெரியாது.
அங்கேருந்து வந்து நீங்கள் எப்படி இப்படி இந்த அளவுக்கு க்ரோ ஆனீங்க?
வந்து ஒரு 2 நாள் தான் அமைதியாக இருந்தாங்க. 3 நாள் சொல்லிட்டாங்க, நீ ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கோ, இது பண்ணு, வீடு இருக்கிறதுல ஒரு வீடு உனக்கு தரோம் நாங்கள், சின்ன வீடாக, அதில் நீ இருந்துக்கணும், நாங்கள் பார்த்துப்போம். ஆனால் வந்து நீ எங்களையே எதிர்பார்த்து எப்போதும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க.
டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. ம்.
அது என்னோட யோசனையும் அதுதான் இருந்தது. அவங்களும் அதையே சொன்னாங்க, எப்போதும் வந்து செய்ய பண்ணலாம் செய்வோம், இருந்தால் கூட நீ வந்து எப்போதும் எங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அவங்க. அதே மாதிரி அவங்க தான் நேராக உடனே ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸும் ஒரு யோகா கிளாஸும் போனேன் நான்.
அவங்க என்னதான் இது பண்ணாலும் அந்த படிப்பு மேல இருந்த இது போகவே இல்லை. அதுக்கப்புறம் தஞ்சாவூர் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரொம்ப இதா இருக்குன்றதுனால யோகால போயிட்டு கோர்ஸ் முடிச்சாங்க. அதுக்கப்புறம் அது மூலமா காலேஜ்ல ஜாயின் பண்ணாங்க. யோகால அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஜாயின் பண்ணாங்க. அதுல இது பண்ணிட்டு இருக்கும் போதே சைட்ல பிஏ பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படியே பிஏவும் முடிச்சாங்க. அது மாதிரிதான் அவங்க ஃபுல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நீ இது பண்ணு, நான் லைஃப்ல என்ன பண்ணணும்னா சிஏ பண்றது இப்படி ஒண்ணு இருக்கு அப்படின்றத சொன்னாங்க. தஞ்சாவூர்ல சாஸ்திரால வந்து போடலாம் அப்படின்றப்ப பேசினாங்க. சரி ஓகே, மார்க்ஸும் நல்லா இருந்ததுனால எனக்கு உடனே சீட் கிடைச்சிருச்சு. அங்க கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான், ஆனா எனக்கு உடனே கிடைச்சிருச்சு. அதுல அவங்களும் ஹாப்பி, ஓகே நீ கரெக்டா தான் போயிட்டு இருக்க, இதே மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமும் அங்க நார்மல் காலேஜ் மாதிரி ஃபீஸ் கிடையாது. மத்த இதை விட கூட தான் அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரகிள் இருந்துச்சு அந்த டைம்ல. ஆனா அந்த டைம்ல சரி அப்பா இல்லைன்னா அந்த ஸ்காலர்ஷிப்லாம் இருக்கும் அப்படின்றத வாங்க போறப்போ கூட எனக்கு அதை வாங்க முடியல. ஏன்னா அவருக்கு இறந்ததுக்கான கரெக்டா நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணப்பதான் அவர் இறந்ததா இது பண்றாங்க. எனக்கு
இந்த ஒரு டெத் சர்டிஃபிகேட் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
இப்போ வரைக்கும் எங்களுக்கு இல்லை.
அப்படியே அப்பா இறந்ததுக்கா நீங்க அங்க போகவும் இல்லையா?
ஆமா, அது அம்மா கேட்டாங்க இறந்துட்டாங்கன்னு இது மாதிரி திடீர்னு ஒரு இது சொல்றாங்க. இறக்குறதுக்கு முன்னாடி அவ்வளோ வருஷம் வராதவரு ஒரு கரெக்டா ஒரு ஒன் வீக் பிஃபோர் வராரு வீட்டுல. நான் எல்லாரும் நாங்க உட்கார்ந்துருக்கோம், மாமாவோட தான் இருந்தோம். அப்ப உட்கார்ந்துருக்கோம். எனக்கு யாருன்னே தெரியல எனக்கு.
ஓகே, மறந்துச்சு.
ஏன்னா அவர் ஃபுல்லா, ஏன்னா அவர் நல்லா ஜிம் பாடி அப்படிதான் இருப்பார், நல்லா இருப்பார், ஷார்ட்டா இருந்தாலும் நல்லா இருப்பார், ஃபிட்டா இருப்பாரு.
அடையாளமே தெரியல, ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கு வராரு வீட்டு வாசல்ல, நான் ஜன்னல்ல தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்கப்ப பாக்குறேன், ரொம்ப இழைச்சு போய் வெறும் எலும்புதான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு பர்சன் இல்ல.
அவங்க அதுக்கப்புறம் யாரையும் மேரேஜ்லாம் பண்ணிக்கல உங்க ஹஸ்பண்ட்?
ஃபுல்லாவே ஒரு ட்ரிங்க்ல தான் ஃபுல்லாவே இது பண்ணி வேலையும் ஒழுங்கா போகாம அந்த மாதிரிதான். நான் எனக்கு அடையாளமே தெரியல யாருன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு மாமா தான் போய் பார்த்துட்டு வந்துட்டு இது மாதிரி வந்திருக்காங்க பேசணும்னு சொல்றாங்கன்னு இவங்கள தான் கூப்பிட்டேன். அம்மாவை பார்க்கணும்னு சொன்னதா தான் சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியாம நான் உட்காந்துருக்கேன். வந்து அம்மா பார்க்கலாம், அம்மா மாமா வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்றாங்க அப்படின்னோடனே அம்மா கேட்டாங்க, இவ்வளோ வருஷம் வராம இப்ப வரதுல என்ன அர்த்தம் இருக்கு, வேண்டாம் போயிட சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அது உங்க ரெண்டு பேர் பிரச்சனை, நான் எதுவும் இது பண்ணக்கூடாது, நீ எடுக்கிற முடிவு தான் அப்படின்னோடனே அம்மா சொன்னாங்க, சரி திருந்தி வரத நம்ம இது பண்ணி தான் ஆகணும். ஆனா என்னால மொத்தமா என்னால இது பண்ண முடியாது, திரும்பி அதே பிரச்சனைங்க ஸ்டார்ட் ஆனா என்ன பண்றது, ஒரு வீடை கொடு, அவர் இருக்கட்டும், திருந்தி வாழட்டும், ஒரு 2 மாசமோ 3 மாசமோ குடிக்காம ஒழுங்கா இருந்தா நான் போய் அங்க இருக்கிறேன், அது வரைக்கும் நம்ம சாப்பாடு மத்த ஹெல்ப்லாம் மட்டும் பண்ணுவோம், அது வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே அப்படிலாம் சொல்லிட்டு மாமாவும் போய் பேசிட்டு, நீ நான் உனக்கு வீடு தரேன், நீ போய் இது பண்ணிட்டு வா, போய் நல்லா ஒழுங்கா இருந்தேன்னா அது வரேன்னு சொல்லுது. அது சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சரி சரி எனக்கு பசிக்குது சாப்பிட காசு கொடு அப்படின்னு இருக்காரு. அந்த பேச்சுக்கே அந்த இதுல இது இல்லாம இது பண்ணோன்னா மாமா வந்துட்டு புரிஞ்சுட்டு என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட அவர் கேட்கவே இல்லை.
அப்போ அங்கேயே புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ம். ஓ.
அவளை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஞாபகம் இருக்கான்னு கூட தெரியல, என்னை பத்தி அவர் கேட்கவே இல்லை. அவங்கள பார்க்கணும்னு சொன்னாங்க. அம்மா இல்லை இப்போதைக்கு எனக்கு பார்க்கறது இல்லை கிடையாது, 2-3 மாசம் இருக்கட்டும், நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. அவரு போயிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஸ்ட்ரீட்ல நிறைய பேரு நிறைய சொன்னாங்க, இது மாதிரி இவன் இருந்தாரு, இது பண்ணாரு அப்படிலாம் சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்ல எனக்கு அப்பவே ஃபுல்லா பிரேக் ஆயிட்டேன். அது வரைக்குமே அந்த அவர் இல்லைன்ற மிஸ்ஸிங் ஃபீலே பெருசா இல்லாம இருந்தது. வந்து கூட அந்த இது எனக்கும் அந்த ஏக்கம் இருக்க தானே செய்யும்.
ஒரு வார்த்தை கேட்கல. ம்.
எனக்குன்னு இல்லாதப்போ என்ன அம்மா ரோல் இருந்தாலும் அப்பா கிட்ட இருந்து அந்த டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் அப்படிலாம் சொல்லும் போது நமக்கு அந்த இடத்துல இல்லைன்றது ஒரு இருக்கதானே செய்யும். அவர் வந்துட்டு ஆனா என்னை பத்தி கேட்கவே இல்லைன்றப்ப எனக்கு ரொம்ப பிரேக் ஆயிட்டேன்.
ம்.
அதுக்கு கூட நம்மளை பத்தி தேடவே இல்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் ஒரு 1 வீக்ல தான் இது பண்ணாரு. இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சொல்றப்ப எனக்கு எந்த ஃபீலுமே வரல உள்ள. ஏன்னா இவ்வளோ நாள் என் லைஃப்ல இல்ல, இப்ப மட்டும் எப்படி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீலே வரல சுத்தமா. அம்மா இது மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் அம்மா கேட்டதே போமா அப்படின்னு தான் கேட்டாங்க. நீ போயிட்டு வாமா. எனக்கு அந்த ஃபீலே வரல. அங்க வந்தா கூட வந்து ஒருத்தவங்க இறந்துருக்காங்கன்னா நான் உண்மையா அங்க பாவப்பட்டு ஃபீல் பண்ணி நிக்கணும். நான் ஃபேக்கா தான் அங்க நிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு எந்த இதுவுமே இருக்காது, உணர்ச்சியே இருக்காது அங்க அவரை பார்த்து. இறந்திருந்தாலும் எனக்கு உணர்ச்சியே இருக்காது. நான் வேண்டாம், நான் வரல அப்படின்னு. எனக்கும் இல்ல, நீ உனக்கு போயிட்டு வா, என்ன இருந்தாலும் நீ ஸ்டார்டிங்ல அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது ஒரு ஹாப்பி இது இருந்திருக்கும், இப்ப கண்டிப்பா இருக்கும், உனக்கு தோணுச்சுன்னா நீ போயிட்டு வா அப்படின்னு. ஆனா அவங்களும் வேண்டாம் எனக்கு. ஏன்னா நான் இவ்வளோ நாள் நான் நல்லா தான் கடைசியா பார்த்துட்டு வந்தேன். அங்க இருந்து திருச்சியில இருந்து வரும்போது ஒரு நல்ல உடம்போடு தான் நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். இப்ப போய் இப்படி ஒரு நிலைமையில நான் பார்த்தேன்னா லைஃப் லாங் என்னால மறக்கவே முடியாது அத அப்படின்றதுனால அவங்களும் இல்ல போல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. இது மத்த எல்லாருக்குமே இது வந்து எப்படி தெரியும்னா, உங்களுக்கு என்ன இவ்வளவு துமுறு, இறந்தப்ப கூட அவனை போய் பார்க்க போல அப்படின்ற மாதிரிதான்.
ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் அவங்க என்ன கஷ்டப்பட்டீங்க அப்படின்ட்டு.
எனக்கு மட்டும் தான் அந்த ஃபீல் தெரியும், உணர்ச்சியே இல்லை.
கஷ்டப்பட்டது மட்டும் இல்லாம என்னதான் இருந்தாலும் ஒரு கணவனோட வாழ்ந்திருக்கோங்கிற அந்த உருவம் என் மனசுல இருக்கும்.
ம்.
அது வந்து கடைசி நேரத்துல ஒரு பிச்சைக்காரன் இடத்துல நீங்க வச்சு என்னால பார்க்கவே முடியாது.
ஆனா இப்போ வரைக்கும் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இவளுங்களுக்கு துமுறு, அவனை கூட பார்க்க போல அப்படின்றது. பட் அது எனக்கு இது கிடையாது. நான் போலன்றது இப்போ வரைக்கும் நான் ரிக்ரெட் பண்ணவே இல்லை. எனக்கு எந்த இதுவுமே இல்லை, அவ்வளவுதான்.